வணக்கம் மக்களே, நீங்கள் coimbatore ஈரோட்டில் இருக்கீங்களா? உங்களுக்கான ஒரு வீக்கெண்டு பிளேஸ் தாங்க இன்றைக்கி நம்ம போகிறது. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோன்னா ஒரு அணைக்கட்டுக்கு தாங்க போக போகிறோம். அந்த அணைக்கட்டு பேர் தான் chithiraisavadianaikat. இந்த chithiraisavadianaikat எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூர்லேருந்து ஒரு அரை மணி நேரம் நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் என்ன பண்ண இந்த அணைக்கட்டுக்கு போகலாம். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் பேரூர் மாதம்பட்டி தாண்டி இந்த இடத்துக்கு போகலாம். அது மட்டும் இல்லாமல் தொண்டாமுத்தூர்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவு தாங்க இந்த chithiraisavadianaikat இருக்குது. இந்த chithiraisavadianaikat வந்து சின்னதாக இருக்கிறதுனால பெரியவர்கள் சிறியவர்கள் என யாருமே வந்து பயப்படாமல் வந்து இங்கே வந்து குளிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மழைக்காலங்களில் இங்கே உபரிநீர் வந்து அதிகமாக வர்றதை பார்க்கறதுக்கே வந்து உங்களுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா இந்த அணைக்கட்டு வந்து படிப்படியாக வந்து கட்டியிருப்பாங்க. அப்போது அந்த டேம்லேருந்து வர உபரிநீர் வந்து அந்த படிக்கட்டு வழியாக போகிறது உங்கள் பார்க்கறதுக்கே வந்து ஒரு கண்கொள்ளா காட்சியாக தாங்க இருக்கும். இப்போ நம்ம அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துக்கு வரத்துக்கு நீங்கள் கூகுள் மேப்பை பயன்படுத்தி கூட வரலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே உங்களுக்கு பார்க்கிங் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்க்கிங்கை நீங்கள் வந்து பார்க் பண்ணிட்டு ஒரு நூறு மீட்டர் தொலைவில் நீங்கள் நடந்து வந்தீங்கன்னாவே என்ன பண்ணலாம், இந்த chithiraisavadianaikat இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த அணைக்கட்டு டாப்லேருந்து வந்து வியூ பாயிண்ட் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா பசுமையாக உங்களுக்கு இருக்கும். ஸோ பார்க்கறதுக்கு வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். உங்களுக்கு அந்த அணைக்கட்டு தெரியுதா? இந்த அணைக்கட்டில் எப்பொழுதுமே தண்ணி வந்துக்கிட்டு தாங்க இருக்கும். இன்னும் குறிப்பாக வந்து மழைக்காலங்களில் நீங்கள் அதிகமாக வந்தீங்கன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா உபரிநீர் வந்து அவ்வளோ அதிகமாக வரும். ஸோ பார்க்கறதுக்கே வந்து கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இந்த அணைக்கட்டில் நம்ம பயப்படாமல் வந்து குளிக்கலாம். யாருமே வந்து அடிச்சுட்டு கூட போகாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சேஃபாக இருக்கும் இந்த அணைக்கட்டு. மறக்காமல் வீக்கெண்டில் குழந்தைகளோட வந்து விசிட் பண்ணுங்க. இந்த அணைக்கட்டு coimbatore இருக்கிற யாருக்குமே அந்த அளவுக்கு தெரியாது. ஸோ இந்த உபநீர் தான் வந்து நமக்கு வந்து என்ன பண்ணுறோம், வெளியே வரும். பாருங்க எவ்வளோ வந்து அழகாக இருக்குன்னு.
நம்ம இந்த அணைக்கட்டுக்கு டாப்பில் கூட போகலாம். டாப்பில் போனீங்கன்னா உங்களுக்கு வியூ பாயிண்ட் வந்து அவ்வளோ சூப்பராக வந்து இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு வந்து ஒரு மிகச்சிறந்த இடம் தாங்க இந்த டேமு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில குழந்தைகள்லாம் வந்து பயப்படுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து இதுக்கு பயப்பட தேவையே கிடையாது. பாருங்கள், தண்ணி வந்து எப்படி அழகாக போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்து குழந்தைகளை கூட்டு போனீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் வந்து அவங்களை கூட்டிகிட்டு போக சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பரான வந்து ஒரு பிளேஸ் தான் வந்து இந்த சித்திரைசாவடிஅணைக்கட்டு. வேற லெவலில் வந்து என்ஜாய் பண்ணலாம். அதுவும் வந்து இந்த சம்மர் சீசனில் நீங்கள் வேற லெவலில் வந்து இங்கே என்ஜாய் பண்ணலாம். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த chithiraisavadianaikat. மறக்காம இந்த பிளேஸை வந்து விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க அண்டு கமெண்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வேற vlogல பார்க்கலாம். பாருங்க, பேக் சைடு வந்து அவ்வளவு உங்களுக்கு ஃபுல்லாக வந்து பசுமையாக தான் இருக்கும். இதுதான் வந்து இந்த அணைக்கட்டோட டாப்பு. Thank you.